ஜாஃபர் சாதிக் உலகம் முழுக்க கடத்தின மெத்து வந்து இங்கேயும் உள்ளூர்லையும் கிடைச்சிக்கிட்டு இருக்கணும் பொழுது அதை வந்து கையால் தவறிட்டீங்க. எப்படி போதை இங்கே மோசமாக ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோ அதே மாதிரி சைல்டு டிராஃபிக்கிங், குழந்தைகள் கடத்துவதாக இருக்கட்டும், பெண் குழந்தைகளுக்கு மேலே அந்த பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு உச்சக்கட்டத்தில் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை கவனிக்க தவறிவிட்டு நீங்க இந்த கூட்டணி பேரம் செய்வதிலே குறியா இருந்தீங்கன்னாக்கா யாருக்காக பேரம் செய்றீங்க? மக்கள்கிட்ட இவ்வளவு பெரிய மோசமான ஒரு அச்சமான சூழல் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமா கூட்டணி கட்சிகள் யாருமே வாய் திறக்காம இருக்கீங்களே. நீங்க காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன் ஒட்டுமொத்த நபர்களும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அவல நிலையை பேசாம இங்க நல்லாட்சி தான் முதல்வர் கொடுக்குறாருன்னு சொல்றீங்கல்ல, அது எப்படி ஏற்கக்கூடியதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப மக்களுக்காக நாங்கள் ஒரு பக்கம் பேசிட்டு உட்காந்து கத்திட்டே கிடப்போம். நீங்க செவிடுங்க அதில் ஒரு சங்கு மாதிரி எதை பத்தியும் கவலைப்படாம கூட்டணி கூட்டணின்னு உட்காந்து பேசுவீங்க. நாளைக்கு வந்து எலெக்ஷன் நெருங்கினதுக்கப்புறம் டேட்டு சொன்னதுக்கப்புறம் வீடு தோறும் வந்து தோசை சுட்டு கொடுக்குறது, குழந்தைக்கு குண்டி கழுவி விடுறது, இதுதானே செய்வீங்க. திமுகவை சார்ந்த நபராக இருந்தாலும் அவன் வந்து அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டன், அவன் எப்படி பார்ப்பான், எனக்காக இவங்க யாருமே பேச மாட்டாங்கப்பா, என் பிரச்சனை கடைசி வரைக்கும் இந்த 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 ரோட்ல தண்ணி வர மாட்டேங்குது, பஸ் வர மாட்டேங்குது, ரோடு போட மாட்டான், மின்சாரம் ஒழுங்கா கிடைக்கல அப்படின்ற பிரச்சனை போயிட்டு இருக்கும்பொழுது தன்னிச்சு அந்த பக்கம் திரும்புறான்ல, அதுதான் வந்து ஓட்டை நாளைக்கு டிசைட் பண்ணும். நீங்க மறுபடியும் மறுபடியும் அவங்க ஜெயிக்கிறாங்க, மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்துக்கு வராங்கன்றதை தாண்டி இப்போ அவங்க அதிகாரத்துல தான் இருக்கிறாங்க, இப்போ ஆட்சியில தான் இருக்கிறாங்க, இப்பவே ஒன்றும் செய்யலையே, இப்பதானே எல்லாம் மோசமான சூழல் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இதைத்தான் பிரச்சாரத்துக்கு அதிமுக கையில் எடுக்கிறாங்க. எப்படி பலமான அந்த ஆம்செல்லாம் பெருசா வச்சிருப்பாரு Sarathkumar, அவர் கேட்டது அவர் சேர்த்ததையா?
அதாவது நான் கட்சிகள் சேர்றது, கட்சிகளோட எண்ணிக்கை சேர்றது, அதன் மூலமாக வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகிறது, வாக்கு வங்கி இன்க்ரீஸ் ஆகிறது, அந்த கோணத்தில் கேட்குறேன். Sarathkumar கூட சொன்ன மாதிரி நீங்கள் அவர் போய் தன்னுடைய கட்சியவே போய் முழுசாக அதில் இணைச்சி இது பண்ணிட்டார்.
கட்சியை கலைச்சிருக்காருங்க, கட்சியை இணைச்சிருக்காரு, இல்ல கட்சியை கலைச்சிருக்காரு.
பாஜக கட்சியை கலைச்சிட்டு உள்ளே போய் இணைச்சி
இப்ப கமலஹாசன் அங்க போயிட்டாரு, Sarathkumar இங்க போயிட்டாரு, இது ஒரு பேச்சா போயிட்டு இருக்கே தவிர அதனால நமக்கு என்ன நன்மை? யாரு எந்த பக்கம் கூட்டணி போய் சேர்றதுனால நமக்கு மக்களுக்கு என்ன நன்மை, அதை யோசிச்சு பாருங்களேன். ஒண்ணுமே கிடையாது.
இப்போ வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற விஷயத்தை பார்த்தீங்களா? பொன்முடி எப்பொழுதும் கழகத்தின் பொன்முடி அப்படின்னு சொல்லிட்டு அது மீன் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் போட்டிருந்தார்.
தங்கமயிறு அதானே கழகத்தின் பொன் முடின்னு அதானங்க அர்த்தம், வேற ஏதாவது இருக்கான்னு அர்த்தம். கோல்டன் ஹேர், கடைசி வரைக்கும் ஒரு கோல்டன் ஹேர் திமுகவில் வச்சுங்க நீங்க, அவ்வளவுதானே. வேற என்ன பண்ணுவீங்க? அந்த Twitter ல வேலை செய்யறதெல்லாம் நிப்பாட்டி போட்டு களத்துல இறங்கி வேலை செய்யுங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போதைய தேர்தல் அரசியல் நிலவரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
நல்லா இருக்கீங்களா?
நலம் கோபி.
சொன்ன மாதிரி தேர்தல் அரசியல் நிலவரம் அப்படின்ற போது ஒவ்வொரு கட்சிகளுமே இந்த கூட்டணிகள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, மேக்ஸிமம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கூட்டணி எத்தனை என்னென்ன தொகுதிகள்ன்ற வரைக்கும் திமுக கூட்டணிலாம் பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ அப்படிங்கிற வகையில் நான் இங்கே கொஞ்சம் ஆரம்பிக்கிறது பாஜகலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு இங்கே ஜெயிச்சே ஆகணும்டா அப்படிங்கிற ஒரு முடிவோட ஒரு பலமான கூட்டணியை அமைச்சிடணும்னு சொல்லி நிறைய கட்சிகள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எப்படி பலமான அந்த ஆம்ஸ் எல்லாம் பெருசாக வச்சிருப்பார் Sarathkumar, அவரை கேட்டது அவர் சேர்த்ததையா?
அதாவது நான் கட்சிகள் சேர்றது, கட்சிகளோட எண்ணிக்கை சேர்றது, அதன் மூலமாக வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகிறது, வாக்கு வங்கி இன்க்ரீஸ் ஆகிறது, அந்த கோணத்தில் கேட்குறேன். Sarathkumar கூட சொன்ன மாதிரி நீங்கள் அவர் போய் தன்னுடைய கட்சியவே போய் முழுசாக அதில் இணைச்சி இது பண்ணிட்டார்.
கட்சியை கலைச்சிருக்காருங்க, கட்சியை இணைச்சிருக்காரு, இல்ல கட்சியை கலைச்சிருக்காரு.
பாஜக கட்சியை கலைச்சிட்டு உள்ளே போய் இணைச்சி, அதான் அப்போ இப்போ அவர் வந்து பாஜக உறுப்பினராக ஆகிட்டார். ஸோ அப்போ இப்போ பாஜக வந்து அப்போ ஒரு மாதிரி பலமான கட்சியாக உருவெடுத்துட்டு வராங்களா, ஒரு கட்சியே வந்து அங்கே போய் சேர்ற அளவுக்குன்றதுலேருந்து நான் அந்த கோணத்துலேருந்து இப்போ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்ல அந்த விஷயத்துல வந்து ஒரு கட்சியே போய் சேரலைங்க. ஒரு கட்சியில ஒரு நபர் ரெண்டு நபர் தான் Sarathkumar கட்சியை பொறுத்த வரைக்கும். அதனால பெரிய பலம் பெற்றுட்டாங்கன்றதெல்லாம் நான் ஏற்புக்குரியது கிடையாது. ஏன்னா Sarathkumar உக்கு எந்த அளவுக்கு ஆள் பலம் இருக்கோ அதே அளவுக்கு தான் கமலஹாசனுக்கும். ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க, ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து திமுகவில் சேர்ந்துட்டாங்க. அதனால ரெண்டு கட்சியும் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுச்சுனாக்கா அது ஏற்புக்குரியது இல்லை. ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஓட்டு சதவீதம் 2 ஓட்டு தான். ஒன்று Sarathkumar, இன்னொன்று ராதிகா Sarathkumar போடணும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா அதே மாதிரி தான் கமலஹாசனுக்கு வேணால் ஒரு 4-5 ஓட்டு விழுகும். பிக் பாஸ்லாம் உள்ளே போயிருக்காரு, நிறைய வேலையை பார்த்து வச்சிருக்காரு அப்படின்றதுனால ஒரு 4 ஓட்டு எக்ஸ்ட்ரா விழுகலாம், அவ்வளோதான். அதை தாண்டி வந்து பெரிய லெவலில் இது ரொம்ப பலமாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் உள்ளபடியே பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியை வந்து பலப்படுத்துகிறதுன்றதுல விஷயத்தில் வந்து பார்க்கும் பொழுது பெரிய கூட்டணியை உருவாக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சிறிய கட்சிகளையும் உள்ளே நிற்கிறாங்க, கொஞ்சம் பலம் வாய்ந்த கட்சியும் உள்ளே கொண்டு வரதுக்கான வேலை வாய்ப்பை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் தமாக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஜி.கே. வாசனுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் இருக்குன்னு தெரியும். இன்றைக்கி இருக்க கட்சியில் அவரும் கிட்டத்தட்ட Sarathkumar மாதிரி தானே வச்சுங்க, ஒரு 4 ஓட்டு 5 ஓட்டு தான் வாங்குவார். அதை தாண்டி இப்போ ஒரு
சார், Sarathkumar 25 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறவர் இப்போ கூட ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கிறார். அந்த விளக்கத்துலலாம் வந்து நான் வந்து அதிகாரத்தில் இருந்தால் தான் மக்கள் பணி ஆற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், இல்லாட்டியும் அதெல்லாம் அதையும் தாண்டி நான் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், அவருடைய இந்தியாவை முன்னெடுத்துட்டு போகிற அவருடைய அந்த இதுக்கு ஆதரவு கொடுக்கணும், பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கணும், 2026 ஆட்சி அமைக்க போகிற பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் சேர்ந்திருக்கேன். என்னுடைய அந்த நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாம் கடந்து ரொம்ப நாள் யோசித்து இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடேங்கப்பா, நீங்கள் மோடிக்கு ஆதரவு கொடுக்கலாம் ரெண்டாம் பட்சம். முதல்ல ரம்மி விளையாடுறதுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க, அதை செய்யாமல் இருங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் தானே ரம்மி விளையாடலன்னு சொல்லி விளம்பரம் நடித்தாலே, நான் இந்த மக்களுக்கு எதிரான விஷயத்தை செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் நான் ஏற்க மாட்டேன். அது Sarathkumar ஆக இருந்தாலும் சரி, சத்யராஜா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே பார்வை தான். அதில் எந்த வித்தியாசமும் கிடையாது. நீங்கள் Sarathkumar ரொம்ப பெரிய பேசும் பொருள் இங்கே கிடையாதுன்னு வச்சுக்கங்களேன். அவர் வந்து இன்றைக்கு வந்து அவர் மீது இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்குது. அவர் மகள் மீது வந்து அதே போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட வழக்கில் வந்து சம்மன்லாம் வந்துச்சு இல்லையா, விசாரணைக்காக என்ஐஏ விசாரணைக்கு வந்துருச்சு.
என்ஐஏ விசாரணை வந்துச்சு.
அதையெல்லாம் சமாளிப்பதற்காக கூட அவர் அங்கே போய் சேர்ந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான கோணத்துலையும் சொல்கிறாங்க.
அதை வச்சு லாக் பண்ணியிருக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
லாக் பண்ணாங்களா இல்லை இவரே வாக் பண்ணாரான்றது அது அவருக்கு தான் வெளிச்சம். ஆனால் இதுக்காகலாம் போயிடலாம். நான் வந்து Sarathkumar ஐ மிகப்பெரிய ஒரு ஆளுமை ஒரு கட்சின்னு நான் பார்க்க விரும்பலைன்னு சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் பிஜேபி அக்ரெசிவாக ஆளுமையாக வளருதானா வளருது, அதில் நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. அந்த இடத்துல ஒரு பிஜேபி ஒரு அண்ணாமலை வந்து வேற மாதிரியான ஒரு டோன் எடுத்து அக்ரெசிவாக வளரும் பொழுது அந்த இடத்துல Sarathkumar ஐ கொண்டு போய் நம்ம மிகப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்லுவேன். யதார்த்தமான விஷயம். இன்னொரு அதே மாதிரி தான் தமாக அவர் ஜி.கே. வாசனையும் அவர் ஆளுமையாக இருந்த காலம்லாம் போயிடுச்சு. இப்போ அதனால் அது பெருசாக கிடையாது. இப்போ பாமக உள்ளே வருதுனாக்கா ஓகே, அவங்க ஒரு ஆளுமையாக இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ அது ஒரு பக்கம் வராங்க. தேமுதிகக்கு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த விஜயகாந்த் இறந்தது அவர் சொன்ன விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கு, ஒரு அனுதாப ஓட்டெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த கூட்டணி கொஞ்சம் வேற மாதிரி போகும். ஐஜேகே இருக்குது, இப்போ உள்ள இருக்குது ஐஜேகே கட்சி இந்த மாதிரி. ஆனால் ஐஜேகேலாம் உங்களுக்கு வந்து பணம் பலம் படைத்த ஒரு கட்சி. ஸோ அந்த கட்சி வந்து எலெக்ஷன் நேரத்தில் என்ன எப்படி கையாளுவாங்க, எப்படி செலவு பண்ணுவாங்க, ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் இருக்குது. அதை தாண்டி வந்து அண்ணாமலைக்கு இன்றைக்கு திமுகவை வீழ்த்தணுமா அப்படின்றத தாண்டி வந்து அதிமுக மத்தியில் நாங்கள் வந்து பெரிய கட்சின்றதை நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயம் அவர்கிட்ட இருக்குது. திமுகவை வந்து
இல்லை, ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு மாமாங்கம் எடுக்கும். என்னதான் இங்கே கூட்டணிலாம் வச்சாலும் ஒரு மாமாங்கம் எடுக்கும் அப்படிங்கிறது தானே.
யாருமே எடுத்த உடனே ஒரு விஷயத்தை செய்து விட முடியாது. ஆனால் இதுவரைக்கும் சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர் எடுத்த முன்னெடுப்பெல்லாம் ரொம்ப பெரிய போராட்டத்திற்கு பிறகு இன்றைக்கி நீங்கள் பாருங்கன்னா இந்த வளர்ச்சி பிஜேபி வந்து பிஜேபின்னு ஒரு கட்சி இங்கே இருக்கான்னு கேட்ட இடத்துல ஆமாம் இருக்குன்ற மாதிரி நீ இப்போ வந்து வளர்ந்துக்கிட்டு வர்றதை வந்து கண் கூட பார்க்குறோம்ல, அதற்கேற்ற மாதிரியான செயல்பாடுகள் இருக்குல்ல. இனி அதை வந்து ஓட்டு சதவீதமாக வளர்ந்துச்சா இல்லையான்றது இப்போ எலெக்ஷனில் தெரிஞ்சிடும். பட் ஆனால் வந்து முன்னெல்லாம் வந்து நீங்கள் பிஜேபி கொடி தாங்கிய கார்கள்லாம் பெருசாக பார்க்கவே முடியாது. இன்றைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிஜேபி கொடி தாங்கிய கார்கள் இருக்கட்டும் பேனர் பார்க்கப்படுற பொழுது அப்படி ஒரு வளர்ச்சியை கொண்டு வரதுக்கான வேலையை அண்ணாமலை ஒரு முனைப்பாக ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் பொழுது ஓகே, அது ஒன்று. ஆனால் அவருக்கு வந்து இப்போ என்ன மாதிரி போகுதுன்னா, அதிமுகவை விட நாங்கள் பெரிய கூட்டணி பலம் வாய்ந்த நபர்கள், அதிமுகவை விட நாங்கள் வந்து மிகப்பெரிய மாற்று சக்தியாக வருகிறோம்ன்றதை நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் அவர் இப்போ மூவ் பண்ணிட்டு இருக்காரே தவிர திமுகவை அழிக்க வேண்டும், திமுகவை ஒழிக்க வேண்டும்ன்ற நோக்கத்தில் அவர் போகலை. திமுக ஒழிக்கிற வேலையை மோடி பார்த்துட்டாரு, அவர் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அவர் தான் வந்து இத்தனை வருஷம் இல்லாமல் வாக்குறுதியை கொடுத்தார்ல, இனி திமுக என்ற ஒரு கட்சி இருக்காதுன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம்
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் இங்கே திமுகவுக்கு எதிராக அக்ரெசிவாக ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டது அண்ணாமலை தலைமையிலான பாஜக. அதிமுகவை விட அவர்கள் தான் செயல்பட்டாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இல்லை செயல்பட்டார்கள்ன்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். யாரு அதிகமான தொண்டர் பலத்தை வச்சிருக்கிறாங்க? இப்போது பிஜேபி கூட்டணி எல்லாம் சேர்த்து ஒரு தொண்டர் பலத்தை காட்டுது இல்லையா, அதை விட வந்து 2.5 கோடி வாக்காளர்கள் தொண்டர் பலம் இருக்கக்கூடியது அதிமுக. இவங்க ஒரு ஸ்டாண்டு, இவங்க தனியாக இருக்கிறாங்க. இன்றைக்கு மும்முனை போட்டி தானே. ஒன்று பிஜேபியோட கூட்டணி, திமுகவுடைய ஒரு கூட்டணி, அடுத்து அதிமுக. அதிமுக இது வரைக்கும் எந்த கூட்டணியும் கிடையாது, அவர்கள் தனித்து தான் களம் காண போகிறார்கள்ன்றது தான் இப்போதைக்கு இருக்கிறது. அப்போது இன்றைக்கு எப்படி இவங்க எதை சொல்லி வந்து ஓட்டு கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரெண்டு நபர்களும் அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி, யாரை டார்கெட் பண்ணி இங்கே வந்து ஓட்டு கேட்க போகிறாங்க? திமுக செஞ்ச மோசமான ஆட்சியை தான் சொல்ல போகிறாங்க. இங்கே இந்த 2.5 வருஷம் 3 வருஷமாக அவங்க என்ன ஆட்சி செஞ்சிருக்கிறாங்கன்ற விஷயத்த சொல்ல போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி சார்ந்த நபர்கள் மோடி இதை செய்து விட்டார், மோடி அதை செய்து விட்டார்ன்ற அந்த ஒரு கோணத்தில் அவங்க பேச போகிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப இயல்பான ஒரு களம் வந்து இப்படி தான் போயிட்டு இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த மும்முனை போட்டியில் யார் வெளில போகிறார்? இப்போ நீங்கள் திமுக கருத்து கணிப்புலாம் சொல்ல வைக்கலாம் காசு கொடுத்து, இயல்பாக நமக்கு தெரியும் நீங்கள் பண்ணிருக்கக்கூடிய அட்ராசிட்டிஸ் என்ன, கனிம வளது இயற்கை வள திருடா இருந்து
இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு ஏபிபிசி ஓட்டரில், இந்த பிப்ரவரி 1லேருந்து மார்ச் 10 வரைக்கும் எடுத்தது. அதில் கூட எல்லா தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
எல்லா தொகுதியிலையும் திமுக ஜெயிச்சிடும்.
எல்லா தொகுதிகள்லையும்
சரி ரைட்டு, பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லா தொகுதியிலும் திமுக ஜெயிக்கும்னாக்கா எதை வச்சு ஜெயிக்குமா? மெத்து கடத்தின பணத்தை வச்சா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்குறாங்கல்ல. அதுக்காக தான் நீங்கள் அவனை கடத்த வச்சிங்களான்னு கேள்வி கேட்குறாங்கல்ல. அதுக்காக தான் நீங்கள் இந்த விஷயத்தை அனுமதிச்சிங்களா? ஊருக்குள்ளே ரொம்ப இயல்பாக புழங்கிட்டு இருக்கு. நீங்கள்
தேர்தல் களத்தில் அதெல்லாம் எதிரொலிக்காது அப்படிங்கிற கருத்து இருக்கு. ஒரு பக்கம் அது மிகப்பெரிய விஷயம்தான்.
ஜாஃபர் சாதிக் எம்பி ஆகணுன்றதான் அவனுடைய கனவு, அவனுடைய இலக்காக உள்ளே வந்ததுக்கான எல்லா வேலையும் செய்தான். இன்றைக்கு அவன் மாட்டிக்கிட்டான். இப்போ ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்குல்ல, எலெக்ஷனுக்கான கூட்டணி பேரம், அது சூடு பிடிக்கிற விஷயமா இருக்கட்டும், யார் பெரிய கட்சி, யார் ஆளுமை, எப்படி எலெக்ஷனை இது பண்ண போகிறோம், எல்லாமே வந்து தேர்தலை நோக்கி வேலை செய்கிறீங்களே, மக்களை நோக்கி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுருக்கீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல இப்போ. ஏன்னா மக்கள் பிரச்சனை யாருமே பேசலையே. இப்போ நீங்கள் தேர்தல் கூட்டணி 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 போகிறீங்க, மக்கள் பிரச்சனை என்ன? இன்றைக்கு எவ்வளோ மோசமான ஒரு நிலை இருக்குங்க, ஒரு ஆட்சி நிலை இருக்குது, தண்ணிக்கு பிரச்சனை இருக்குது, தண்ணி குடிக்கிறதுக்கு வழிவகை இல்லாமல் இருக்குது, கரண்ட் பில்லை வந்து 2 வருஷத்தில் பல மடங்கு உயர்த்தி வச்சிருக்கீங்க, பத்திரப்பதிவு பல மடங்கு உயர்த்தி வச்சிருக்கிறீங்க, மின்சார பிரச்சனை எங்கே எவ்வளோ போயிட்டு இருக்கு, ஆவின்ல இருந்து நீங்கள் எத்தனை முறை பால் பொருட்களை விலை உயர்த்தினீங்க, ஆவினில் வந்து எப்படி சிறார்களை வேலை செஞ்சீங்க, ஆவினில் எப்படி வந்து கொழுப்பு திருடினீங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பேருந்து கட்டணம் எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்கு, பேருந்துடைய அந்த பஸ்ஸோடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குது, பெண்கள் எப்படி வந்து ஹோட்டலில் விழுந்துகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் 1000 ரூபா மகளிர் கொடுத்துட்டு 5000 ரூபாய் கரண்ட் பில்லை மாற்றி வச்சிருக்கிறீங்களா, இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடிட்டு இருக்கு. இங்கே சாதி ரீதியான அடக்குமுறை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நான் பெருவளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது 4000 கோடி அவங்க எடுத்த விஷயமாகட்டும், பட்டியலினத்துக்காக இங்கே எவ்வளோலாம் மோசமான ஒரு அநீதி நடந்து கொண்டே இருந்தது, அது வேங்கைவயல் நாங்குநேரியா இருந்து இப்போ கருணாநிதின்ற எம்எல்ஏவுடைய வீட்டில் நடந்த விஷயம் வரைக்கும் எப்படி போயிட்டு இருக்கு. அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பணத்தை கொண்டு போய் பணத்தோட ஒழிச்சு வச்சதுடைய வரலாறு நமக்கு இருக்கு. ஜெகத்ரட்சன் ஒழிச்சு வச்சாரு. சாதி ரீதியை எப்படி திமுக இங்கே மக்கள்கிட்ட வந்து கையாளுது, எஸ்சி தானே ஓசி தானே பேசுறது, அம்மாக்காயிரம் பொண்ணுக்காயிரம் பேசுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது இதை கடந்து இன்றைக்கு மிக முக்கியமாக போதை என்பது மிக வீரியமாக பரவிக்கிட்டு இருக்கு. ஜாஃபர் சாதிக் உலகம் முழுக்க கடத்தின மெத்து வந்து இங்கேயும் உள்ளூர்லையும் கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னும் பொழுது அதை வந்து கையால் தவறிட்டீங்க. எப்படி போதை இங்கே மோசமாக ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோ அதே மாதிரி சைல்ட் டிராஃபிக்கிங், குழந்தைகள் கடத்துவதாக இருக்கட்டும், பெண் குழந்தைகளுக்கு மேலே அந்த பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு உச்சக்கட்டத்தில் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை கவனிக்க தவறிவிட்டு நீங்க இந்த கூட்டணி பேரம் செய்வதிலே குறியா இருந்தீங்கன்னாக்கா யாருக்காக பேரம் செய்றீங்க? இந்த மக்கள் நல்லா இருந்து அவன் சுயநலமோட இருந்து அவன் அறிவோட இருந்து அவன் ஆரோக்கியமா இருந்தா அவங்களுக்கு ஓட்டு.
கரெக்டுங்களா? அவனை நீங்க வெறுப்பின் உச்சத்துக்கு தள்ளிட்டு அவன் வாழவே முடியாத அளவுக்கு
கூட்டணி பேசக்கூடாது, தொகுதி பங்கீடு பண்ணவே கூடாதுன்றீங்களா? எலெக்ஷன் வந்து அது நடக்க தானே செய்யும்.
நீங்க பங்கீடு பண்ணுங்க. மக்களுடைய விஷயத்துக்கு என்ன பங்கீடு நீங்க செஞ்சிருக்கீங்க?
இல்லை, அந்த விஷயத்தை தான் திமுக என்ன முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா, பாஜக அரசாங்கம் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க, பாஜகவும் சரி அதிமுகவும் சரி தமிழ்நாட்டிற்கு என்னென்ன துரோகங்களை செய்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க அப்படின்னு முதல்வர் வந்து தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு சொல்லி இல்லம்தோறும் ஸ்டாலின் குரல் அந்த விஷயம் மூலமாக பண்ணியிருக்கிறாங்க.
இந்த வீடு தோறும் ஸ்டாலின் குரலா? வீடு தோறும் ஸ்டாலின் குரல் திமுக காரன் தானே கக்கூஸ் பாக்கெட் முதல்ல உள்ள எடுத்து வச்சாங்க, பாத்தீங்களா இல்லையா? அந்த காணொலியில நம்ம பார்த்தோம். ஐயா திமுக காரன் வீட்டுக்கு வரானா வீட்டை போட்டு ஏற்கனவே அண்டா குண்டா வாழி திருடுனதான் அவங்க வரலாறுன்ட்டு. நான் என்ன சொல்றேன், சரி மக்கள் பிரச்சனைக்காக இன்றைக்கு இந்த மெத்து விஷயம், இந்த போதைப் பொருள் பயங்கரமா போயிடுச்சுன்னு அதிமுக இன்னைக்கு எல்லா ஊர்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? அரசாங்கத்துக்கு எதிராக வந்து இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? இதை பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு கவர்னர் வரைக்கும் போய் பேசினாங்களா? இது சம்பந்தமா முதல்வர் ஏன் இது வரைக்கும் வாய் திறக்கல? உங்க ஆட்சியில இப்படி நடந்துகிட்டு இருக்கு. நீங்க தான் சொன்னீங்க போதைப் பொருளுக்கு நான் சர்வாதியாக மாறிவிடுவேன், இது வரைக்கும் மாறாம உட்காந்துருக்கீங்களே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க தன்னிலை விளக்கம் கொடுத்தீங்களா? அல்லது அதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்தீங்களா? அல்லது நீங்க அவன்கிட்ட இருந்து வாங்கின நிதியை வந்து திருப்பி யார்ட்டையாவது ஈடிட்ட ஒப்படைச்சிங்களா? எதுவுமே செய்யாம நீங்க ஒரு பக்கம் இருக்கிறீங்க. மக்கள்கிட்ட இவ்வளவு பெரிய மோசமான ஒரு அச்சமான சூழல் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமா கூட்டணி கட்சிகள் யாருமே வாய் திறக்காம இருக்கீங்களே. நீங்க காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன் ஒட்டுமொத்த நபர்களும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அவல நிலையை பேசாம இங்க நல்லாட்சி தான் முதல்வர் கொடுக்குறாருன்னு சொல்றீங்கல்ல, அது எப்படி ஏற்புக்குரியதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்க எலெக்ஷனுக்காக நீ சீட்டு பேரம் பேசுங்க, காசு வாங்க, என்னமோ கர்மத்தை பண்ணிட்டு போங்க. அடிப்படையா இந்த விஷயத்தை கவனிக்காம மக்களை புறம் தள்ளி விட்டு எலெக்ஷன் வந்தா மட்டும் எலெக்ஷன் பேசுறதா இருக்கட்டும், இல்ல ஒரு எலெக்ஷன் வந்தோடனே நீங்க கொண்டு போய் ஏதாவது ஒரு விலைவாசி உயர்த்தி அன்னைக்கு வந்து நான் விலைவாசி குறைக்கிறேன் அப்படின்னு சொல்றதும், ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுக்கறதும். ஆனா களத்துல இன்னைக்கு அவன் உயிரோட இருக்கிறானா, அவனுக்கு சோறு உருப்படி அவன் போய் கிடைக்குதா, தண்ணி அவனுக்கு கிடைக்குதா, இங்க சாதி ரீதியான பிரச்சனை இல்லாம போயிருக்கா, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா? இன்னைக்கு வந்து போதை கலாச்சாரம் விரிவடைஞ்சிட்டு இருக்கும்போது நிம்மதியா கதவை திறந்து வச்சுட்டு, வெயில் காலம் கரண்ட் வேற இப்ப பழையபடி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, நிம்மதியா அவன் கதவு இல்லை, ஜன்னலை திறந்து வச்சுட்டு அவனால தூங்க முடியுமா? ஜன்னலை திறந்து வச்சு தூங்கினாலே உள்ள வந்து அப்படியே கம்பியை விட்டு ராடை எடுத்து உரிக்கக்கூடிய பீரோ திறக்கிறாங்க, சட்ட துணி எடுக்கிறானுங்க, காசு எடுக்கிறானுங்க. அப்ப அன்றாட அவன் சேர்த்து வச்செல்லாம் போயிட்டு இருக்கணும் பொழுது என்ன ஆட்சி முறை கொடுத்துருக்கீங்க? காவல்துறை இங்க எப்படி செயல்பட்டு இருக்கு? உள்ளபடி வந்து காவல்துறை இருக்குதா? இல்ல காவல்துறையை நீங்க பாட்டு தொட்டில போட்டு ஆட்டி தூங்க வச்சுட்டு இருக்கிறீங்களா? ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல. ஏன்னா எப்படி மெத்து இந்த அளவுக்கு உள்ள வருதோ அதே மாதிரி நீங்க மறுபடியும் பாருங்க, கள்ளச்சாராயம் ஏற்கனவே 22 பேர் மரணம் அடைஞ்சாங்க. நீங்க 140 லிட்டர் கள்ளச்சாராயம் பிடிச்சிருக்காங்க, 400 கிலோ கஞ்சா பிடிச்சிருக்காங்க. மறுபடியும் அதே மெத்து அதே இது எல்லாமே கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் பொழுது என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப என்னதான் செய்றீங்க? தமிழ்நாட்டில் உட்காந்து உங்களுக்கு வந்து கூட்டணி பேசுறது, பேரம் பேசுறது, எப்படி வந்து எலெக்ஷன் டேத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, அந்த பணத்தை எப்படி இங்கேருந்து கடத்துறது. நீங்க சமீபத்தில் பார்த்துருக்காங்க, 4 நாளைக்கு முன்னாடி திருச்சியில 40 கோடி வந்து ட்ரெயினில் வச்சு பிடிச்சாங்க ஒரு பெண்ணிட்ட. யார் காசு என்ன காசுன்னு சொல்ல தெரியல, சென்னையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து இடிட்டு ஒப்படைச்சிருக்காங்க, ஐடிட்டு ஒப்படைச்சிருக்காங்க. அப்படின்னும் பொழுது என்ன செய்து கொண்டிருக்கீங்க மக்கள் பிரச்சனை பேசாம? அப்ப மக்களுக்காக நாங்கள் ஒரு பக்கம் பேசிட்டு உட்காந்து கத்திட்டே கிடப்போம். நீங்க செவிடுங்க அதில் ஒரு சங்கம் மாதிரி எதை பத்தியும் கவலைப்படாம கூட்டணி கூட்டணின்னு உட்காந்து பேசுவீங்க. நாளைக்கு வந்து எலெக்ஷன் நெருங்கினதுக்கப்புறம் டேட் சொன்னதுக்கப்புறம் வீடு தோறும் வந்து தோசை சுட்டு கொடுக்கறது, குழந்தைக்கு குண்டி கழுவி விடுறது, இதை தானே செய்வீங்க. இதை தாண்டி
இல்லை, இப்போ இந்த மக்கள் பிரச்சனைகளை வந்து இப்போ இந்த பக்கம் அதிமுக அந்த பிரச்சனைகள்லாம் பேசுதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ அவங்க அதிமுகவில் வந்து இப்போ முன்னாடி இப்போ காவிரி விஷயத்தில் போராட்டம் பண்ணதாக இருக்கட்டும், இப்போ போதைப்பொருள் விஷயத்தில் போராட்டம் பண்ணுறதுன்னு ஒரு சில ஹைலைட்டடான விஷயங்களை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அந்த போதைக்கு எதிராக அதிமுக இல்ல அதிமுக போராட்டம் பண்ணுச்சு, பாஜகவும் இன்றைக்கு போராட்டம் பண்ணிருக்கு.
ஒரு பக்கம் அது போராட்டம், எஸ், இப்போ பாஜகவும் பண்ணுறாங்க. இப்போது அதெல்லாம் அவங்க எடுத்து பண்ணுறது அப்படிங்கிறத அப்போ மக்கள் மத்தியில் கனெக்டடாக கொடுத்துருமா இன்னொரு பக்கம். ஆனால் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு பண்ண வேண்டிய கூட்டணி விஷயங்களில் அதிமுகன்றது பலவீனமாக இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் ப்ராப்பராக செயல்பட வேண்டியவங்க கடைசி வரைக்கும் பொறுத்து இருந்து பாருங்கள், ஒரு பலமான கூட்டணி அமையுன்ற இடத்துல இது பலமான கூட்டணி தானா அப்படின்னு கேள்வி கொடுக்குற வகையில், கேள்விக்குறியை கொடுக்குற வகையில் தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி பார்க்கறது எலெக்ஷன்?
இல்ல இன்னைக்கு மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, எங்க பிரச்சனையை யார்கிட்ட போய் சொன்னா அதுக்கு விடிவு கிடைக்கும்னு பாக்குறாங்க. ரொம்ப இயல்பா சொல்றேன், ஒரு சாதாரண ஒரு பிரச்சனையை போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே எடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்களா? எடுக்கிறது இல்லை. ஒரு தண்ணி வரலன்னு ஒரு பிரச்சனையை சொன்னாக்கா கவுன்சிலர், திமுக கவுன்சிலர்காரன் வந்து மக்களை வந்து மிரட்டுறது, உருட்டுறதுன்ற மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது யார்கிட்ட சொல்லுதுன்னும் பொழுது அட்லீஸ்ட் நமக்காக குரல் கொடுப்பதற்கு இவர்கள் இருக்கு. இப்போ திமுக பிரச்சனை பண்ணுது, திமுக ஆட்சி சரியில்லை, இங்கே அந்த அளவுக்கு வந்து ட்ரையல் குழந்தைகளை கடத்துறாங்க, இந்த மாதிரி போதை விஷயமா வந்து பாதிக்கப்படுறாங்க, வெட்டுறானுங்கன்ற பிரச்சனை இருக்கும் பொழுது இப்போ கூட்டணி கட்சி இருக்குல்ல, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன், இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து இதுக்கு குரல் கொடுக்குறாங்களா? நம்ம அவங்கள்ட்ட சொன்னால் இதை நடவடிக்கை எடுக்கப்படுமானா எடுக்கப்படல, அவங்களும் மௌனமா இருக்காங்கன்னும் பொழுது அப்போ இங்கே அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு ரெண்டு கட்சி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக அந்த பக்கம் குரல் கொடுக்குது, பிஜேபி ஒரு பக்கம் குரல் கொடுக்குதுன்னும் பொழுது மக்களுடைய எண்ண ஓட்டம் தன்னால் அந்த பக்கம் திரும்புதுல, மக்கள் திசை இந்த பக்கம் திரும்புறாங்களா? அப்போ திமுகவை சார்ந்த நபராக இருந்தாலும் அவன் வந்து அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டன், அவன் எப்படி பார்ப்பான், எனக்காக இவங்க யாருமே பேச மாட்டாங்கப்பா, என் பிரச்சனை கடைசி வரைக்கும் இந்த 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 ரோட்ல தண்ணி வர மாட்டேங்குது, பஸ் வர மாட்டேங்குது, ரோடு போட மாட்டான், மின்சாரம் ஒழுங்கா கிடைக்கல அப்படின்ற பிரச்சனை போயிட்டு இருக்கும் பொழுது தன்னிச்சு அந்த பக்கம் திரும்புறான்ல, அதுதான் வந்து ஓட்டை நாளைக்கு டிசைட் பண்ணும். ரொம்ப சிம்பிள். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இப்போ மறுபடியும் எலெக்ஷனுக்கு நீங்கள் அந்த பஸ் ஸ்டாண்ட் அங்கே ஏறி தானே எல்லாம் ஊருக்கு போய் ஆகணும். மறுபடியும் அங்கே போயிட்டு அவன் ஓட்டு போடுவான் உங்களுக்கு. அப்படியே பசு மரத்தில் ஆணி அடிச்ச மாதிரி அப்படியே பசு அந்த பசு பதிஞ்சு கிடக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே. நீங்க அதுதான் சொல்றேன், இந்த பிரச்சனையை இவர்கள் இந்த பக்கம் திசை திருப்பி பேசிட்டு இருக்கும்பொழுது இது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தணும் ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்க எலெக்ஷன் கூட்டணி வைங்க, நீங்க எப்படி ஜெயிக்க போறீங்கன்றதெல்லாம் களத்துல சந்திப்போம். நான் வேணானே சொல்லலை, நீங்கள் செஞ்ச ஆட்சி முறையை சொல்லி தான் நீங்க ஓட்டு கேட்டாகணும், கரெக்டுங்களா? அப்ப நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்கன்னு நீங்க சொல்லுங்க, இவர்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. நானும் களத்துக்கு வரதானே போறேன். எந்த ஆட்சி முறையில் என்னென்ன விஷயம் நடந்துச்சுன்னு நான் வெட்டு வெளிச்சமா பேச தான் போறேன். நான் யாருக்கும் முட்டு கொடுத்து எப்பயுமே பேசக்கூடிய நபர் நான் கிடையாது. மக்கள் பிரச்சனையாக மக்களுடைய பிரச்சனை நான் பேசக்கூடிய நபர். அப்போ திமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சு, அதிமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சு, பிஜேபி ஆட்சியில் நடக்குது, எல்லாத்தையும் பேசும்போது நம்ம எல்லாத்தையும் பேசுவோம். ஆனால் எனக்கு என்னன்னா, இந்த பேரத்துக்கு நீங்க பேசிக்கிட்டே இதை ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னும் 3 மாசம் எலெக்ஷன் சூடு பிடிக்கும், அப்போ அதுலயே மும்முரமா இருப்பீங்கல்ல. பாமரனுடைய பிரச்சனை ஏன்டா பார்க்க மாட்டீங்கன்னு கேட்கிறேன். அதை சரி செய்வதற்கு வழி இல்லாமல் எதுவுமே போய் கடந்து போறீங்கன்னாக்கா அப்ப என்ன செய்ய போறீங்க நீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ கமலஹாசன் அங்கே போயிட்டாரு, Sarathkumar இங்கே போயிட்டாரு, இது ஒரு பேச்சா போயிட்டு இருக்கே தவிர அதனால நமக்கு என்ன நன்மை? யாரு எந்த பக்கம் கூட்டணி போய் சேர்றதுனால நமக்கு மக்களுக்கு என்ன நன்மை? அதை யோசிச்சு பாருங்களேன். ஒண்ணுமே கிடையாது. கரெக்டா? எலெக்ஷன் நேரத்தில் எவனாவது ஒருத்தன் வந்து ஓட்டுக்கு 5000 கொடுக்குறேன் 3000 கொடுக்குறேன்னு பேரம் பேசுவான். இந்த வாட்டி திமுக காரன் காசு கொடுத்தா செருப்பால் அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க மக்கள். அடிக்கிறாங்க இல்லைன்றதை நம்ம அப்புறம் பார்ப்போம்.
நான் ஏன்னா அந்த இப்போ கொஞ்சம் எலெக்ஷன் ரிலேட்டடாக பார்க்கணும், தேர்தல் சார்ந்த பணிகளாகவும் வியூகங்களையும் கன்சிடர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இங்கே அதிமுகவோ பாஜகவோ, பாஜக பற்றி கூட நம்ம முன்னாடி இப்போ கொஞ்சம் பார்த்துருக்கோம். அதிமுக என்ன மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க, அப்போ அவங்க போயிட்டுருக்கிற அந்த பாதைன்றது எந்த மாதிரி இருக்குது, அவங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க இந்த எலெக்ஷனுக்கு அப்படிங்கிறதுல உங்களோட
அதிமுக வந்து கூட்டணி பலத்தை நம்பி கட்சி இந்த வாட்டி எலெக்ஷன் சந்திக்க போறதில்ல. திமுக செஞ்ச அட்ராசிட்டிஸ் இருக்குல்ல, இந்த ஆட்சி முறையில மோசமான ஆட்சி முறை செஞ்சிருக்காங்களா 3 வருஷமா, அதை தான் மெயினாக எடுத்து வைக்க போறாங்க. அப்போ இந்த ஆட்சி முறையை வைத்துக்கொண்டு திமுக இப்படி ஒரு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா மீண்டும் அந்த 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 கூட்டணி ஜெயிப்பதன் மூலம் தமிழ்நாட்டில் ஏதேனும் மாற்றம் வருமா? ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. வராது. நீங்க மறுபடியும் மறுபடியும் அவங்க ஜெயிக்கிறாங்க, மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்துக்கு வராங்கன்றதை தாண்டி இப்போ அவங்க அதிகாரத்துல தான் இருக்கிறாங்க, இப்போ ஆட்சியில தான் இருக்கிறாங்க, இப்பவே ஒன்றும் செய்யலையே, இப்போதானே எல்லாம் மோசமான சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இதைத்தான் பிரச்சாரத்துக்கு அதிமுக கையில் எடுக்கிறாங்க. நீங்க வந்து மோடி வந்து அல்வா கொடுத்தாரு, மோடி சுட்ட வடன்னு சொல்லி திமுக காரன் இந்த பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே, நீ என்னடா செஞ்சுன்னு கேள்வி எழுப்புவாங்கல்ல பிஜேபி அடுத்து. அப்போ அந்த இடத்துல பிஜேபி அதிமுக கேள்வி எழுப்பும் பொழுது பதில் சொல்வதற்கு திமுக என்ன இருக்கு ஆயுதம்? ஒண்ணுமே இல்லையே. காலையில அந்த குழந்தைகளுக்கு உணவு போடுறீங்களே, அந்த ஒரு திட்டத்தை தவிர உருப்படியான திட்டம்னு நீங்க சொல்ற மாதிரி இந்த ஆட்சி முறையில எதுவுமே இல்லைன்னும் பொழுது எதை வைத்து நீங்கள் வருவீங்கன்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல. ரொம்ப சிம்பிள். அப்போ இந்த இடத்துல பணம் மேஜரா ரோல் பிளே பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து இடி அதிகாரிகள் எல்லாத்தையும் முனைப்பா வந்து வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. ஏன்னாக்கா திமுக எந்த எல்லைக்கும் பணத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலையை செய்வதற்கானன்றதோடைய வரலாறை பார்த்ததுனால இப்போ மறுபடியும் இந்த போதைப் பொருள்னால 2000 கோடிக்கு மேலே சம்பாதிச்சிருக்காங்கன்றது மூலம் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த டாஸ்மார்க் மூலம் பெரும் வருமானம் வந்திருக்கிற பொழுது அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போறாங்க, எதற்காக தொடர்ந்து செந்தில் பாலாஜியை நீங்கள் வெளியில வர வைக்கிறதுக்கு அவங்க ஒரு பக்கம் போயிட்டே இருக்கிறாங்க நம்ம பார்க்குறோம்ல. இப்போ நீங்கள் ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி எப்படியாவது வெளியில கொண்டு வரணும்னு ஒரு துடிப்பாக இருக்கிறதும், அவர்கிட்ட அந்த ஃபார்முலாவை கையாளலான்னு பார்க்குறதும், இன்னைக்கு பொன்முடி வந்து ரொம்ப உத்தமர், ரொம்ப நல்லவர், அவங்க அந்த பிரச்சாரத்தை கொண்டு வர பார்க்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்ன கேட்குறேன், பொன்முடி குற்றவாளி இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லிச்சா? ரொம்ப இயல்பாக கேட்குறேன், இல்லைன்னு சொல்லலைல.
தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கு.
தண்டனையை தள்ளி வைத்திருக்கிறார்கள், நிறுத்தி வைக்கல. தீர்ப்பு கொடுப்பதை தள்ளி வைத்திருக்கிறார்களே தவிர குற்றவாளி இல்லைன்னு சொல்லியிருந்தா தான் இன்னைக்கு பிரச்சனையே இல்லையே. குற்றவாளி தான், நீதிமன்றம் இப்போ வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லலை. அதுக்குள்ளேயே நீங்க பெருமை பீத்திக்கிட்டு வந்து ட்விட்டர் போடுறது இது பண்றதெல்லாம் எப்படி ஏற்ப புரியுது?
அவருக்கு கிடைத்த முதல் வெற்றி, இறுதி வெற்றியும் அவர் பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய திமுகவில் அந்த மூத்த வழக்கறிஞர் கட்சியில் இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறார்.
இல்லை, ராஜீவ்காந்தி கூட ஏதோ பதிவு போட்டாருன்னு அதுக்கு
இல்லை, ராஜீவ்காந்தி அவர் போட்ட பதிவு என்னென்னா வந்து இப்போ இவருக்கு முதல்ல வழக்கு போடும்போது எதிர்கட்சியினர்லாம் என்னென்னலாம் சொன்னீங்க, இப்போ வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற விஷயத்தை பார்த்தீங்களா, பொன்முடி எப்பொழுதும் கழகத்தின் பொன்முடி அப்படின்னு சொல்லிட்டு அதை மீன் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் போட்டிருந்தார்.
தங்கமயிறு அதானே கழகத்தின் பொன் முடின்னு அதானங்க அர்த்தம். வேற ஏதாவது இருக்கான்னு அர்த்தம்? கோல்டன் ஹேர், கடைசி வரைக்கும் ஒரு கோல்டன் ஹேர் திமுகவில் வச்சிங்க நீங்கள், அவ்வளோதானே. வேற என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ட்விட்டரில் வேலை செய்யறதெல்லாம் நிப்பாட்டி போட்டு களத்தில் இறங்கி வேலை செய்யுங்க. களத்துக்கு வாங்க, இயல்பாக பேசுவோம். வேற
ஸோ இப்போ இந்த விஷயம் அப்போ பார்க்கும்போது அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு பக்கம் இப்போ அதிமுக பற்றி பார்த்துருக்கோம், அவங்களோட செயல்பாடு இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது. இங்கே பாமக யார் கூட, பாமக தேமுதிக அப்படிங்கிறது தான் இன்னமும் பெருசாக கன்ஃபார்ம் ஆகாமல் இன்னும் இன்றைக்கி காலையில் திரும்பவும் அதிமுக வந்து தேமுதிக கூட சீட்டு அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. பாமக இன்னும் எந்த பக்கம் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பக்கமும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அதில் கூட ஒரு தகவல் வெளியாகிறது என்னென்னா, ஒரு பக்கம் ராமதாஸ் அவர்களுக்கு பாஜக கூட போகணும் அப்படின்னு, அன்புமணி அவர்களுக்கு அதிமுக கூட்டணியில் போகணும் அப்படின்னு ஒரு இது இருக்கிறதுனால தான் இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படாமல் இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல பாமக தேமுதிக இந்த கட்சிகளை மையப்படுத்தி நீங்கள் பார்க்கிறது
இந்த ரெண்டு கட்சியும் பிஜேபி கூட தான் கூட்டணி போகுது. சொல்லட்டுமா? ரெண்டு பிஜேபி கூட தான் போகிறாங்க. அதிமுக தனியாக தான் எலெக்ஷனை சந்திக்க போகிறாங்க. திமுக வழக்கம் போல இருக்கக்கூடிய இது வரைக்கும் எந்த கூட்டணி வச்சாங்களோ அந்த கூட்டணி வச்சுக்கிட்டு இது வரைக்கும் எதுவுமே செய்யாமல் எப்படி ஆட்சி செய்ய போகிறாங்களோ அதே ஆட்சி முறை தான் கொண்டு வர போகிறாங்க. இதில் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. களத்தில் வந்து நம்ம எல்லாத்தையும் என்ன சந்திக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். பிரச்சார மேடைகளுக்கு அவங்களும் வரட்டும், நானும் வரேன். எதிர்கட்சிகள் வந்து அவங்களுடைய வேலையை செய்யட்டும், நம்ம நம்ம வேலையை செய்வோம்.
இல்லை, அதே போல் ஒப்பீனியன் போல் கூட தான் இப்போ நடக்க போகுது.
என்னது,
ஒப்பீனியன் போலில் சொல்கிற மாதிரி திமுக கூட்டணி தான் வெற்றி பெற போகுது அதிக இடங்கள்ல அப்படின்னு.
முதல்வர் கூட தான் 100% வாக்குறுதி நிறைவேற்றி விட்டேன்னு சொன்னார். அதுக்காகலாம் அது உண்மை நினச்சிக்காதீங்க. களத்துக்கு வாங்க. ஒரு நொடியில் எப்படி வேணாலும் களம் எப்போ வேணாலும் மாறும், மக்கள் மனநிலை மாறும். எலெக்ஷன் டயத்தில் எல்லாத்தையும் நினைவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இந்த திமுக செய்த ஆட்சி முறையை நினைவுபடுத்த வேண்டிய, ஏன்னா மக்களுக்கு மறதின்னு ஒரு பிரச்சனையை தாண்டி அவங்க தேடல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, வேலைக்காக ஓடக்கூடிய விஷயம் இருக்குல்ல, தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்காங்களே இந்த ஆட்சி முறையில், தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை பண்ணி அவங்களும் சேர்த்தானே செய்கிறாங்க. எதையுமே அரசாங்கம் செய்யாமல் அவங்கள தான் பாதுகாத்துக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயம் இருக்கும் பொழுது எலெக்ஷன் களத்தில் நானும் வரதான் நான் போகிறேன், எடுத்து வைப்போம், பார்ப்போம்.
ஓகே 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 நான் ஆக்சுவலி ஒரு 3 முனை போட்டியாகவே பேசிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இங்கே நாலாவதாக இன்னொரு ஆளும் இருக்கிறாரு, அவரோட பேசி நம்ம முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள், சின்ன பிரச்சனை, அதுக்கு முன்னாடி என்ஐஏ பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கடந்து அது வந்து ஒரு பக்கம் மக்கள் மத்தியில் செல்வாக்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்குன்னு ஒரு பார்வை, கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கப்படுகிறது, கட்சியை முடக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயம், இதெல்லாம் கொண்டு போய் அவங்க பிரச்சார காலத்தில் முன்வைக்க போகிறாங்க. அது எப்படி இருக்க போகுது?
அவங்க யார் எதிர்க்கிறாங்க, யாரை குறை சொல்கிறாங்க? இப்போ ஒரு பக்கம் பிஜேபியை குறை சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் திமுகவை குறை சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி கையாள போகிறாங்க? ஒரு பக்கம் பிஜேபியை குறை சொல்லி இன்னொரு பக்கம் திமுகவை குறை சொல்லியும் நாங்கள் நல்லாட்சியை கொடுக்க போகிறோன்னு வராங்க. பார்ப்போன்ற நான். ஆனால் மக்கள் இயல்பாக இன்னைக்கு அவங்க யதார்த்தமாக அவங்க பார்க்குற விஷயம், எனக்கு யார் நல்லது செஞ்சால் யார் செய்ய போகிறா, இவ்வளோ தான் பார்ப்பாங்க. இது வரைக்கும் திமுக எந்த நல்லதையும் செய்யலைன்னும் போது உங்களுக்கு ஓட்டு எப்படி கிடைக்கும்ன்றது நானும் பார்க்குறேன். நீங்கள் 4 முனை போட்டினீங்களே, 5வதா நானும் வரேன் களத்துக்கு, பிரச்சாரம் பண்ணிக்க நானும் வரேன். அப்போ வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் நான் சொல்லத்தானே போகிறேன் எல்லா விஷயத்தையும். மக்கள்கிட்ட யார் யார் என்னென்ன தப்பு செஞ்சிருக்கான்னு சொல்கிறேன். இவருக்கு ஓட்டு போடுன்னே சொல்லலை.
ஸோ தேர்தலில் 4 முனை போட்டி, பிரச்சார களத்தில் 5 முனை போட்டி அப்படின்னு.
5 முனை போட்டி. ஆமாம், இந்த பிரச்சனையை இவங்க செஞ்சிருக்காங்க, மக்களை இப்போ ஏதாவது புரிஞ்சுக்கங்க, விழிச்சுக்கங்கன்னு சொல்கிறேன். திருந்துட்டீங்கன்னா இருக்கக்கூடிய வாழ்நாளில் நம்ம தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி சோத்துக்கு தண்ணிக்கு பிச்சை தான் எடுக்கணும்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் தற்போதைய வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பல்வேறு தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கோபி.